يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
நிகழ்வின் தொடர்ச்சியாக அடுத்ததாக தாவூதியா அரபிக் கல்லூரியின் துணை முதல்வர் சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மௌலானா மௌலவி முஃப்தி எம் முகமது ஹுசைன் தாவூதி ஃபாசில் தேவ்பந்தி ஹசரத் அவர்கள் தற்பொழுது வாழ்த்துரை நிகழ்த்துகிறார்கள்.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. وقال نبينا صلى الله عليه وسلم: كن عالما أو متعلما أو ناصرا ولا تكن رابيا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் தூய பெயரால் துவக்கம் செய்கிறேன். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை பின்பற்றி நமக்கு வழிகாட்டிகளாக விளங்குகிற சங்கைக்குரிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். மத தாலீமுல் குர்ஆன் மக்தபினுடைய இந்த முதலாம் ஆண்டு விழாவில் பங்கேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கிற என்னுடைய ஆசிரிய பெருந்தகையும் சங்கைக்கும் மிக்க மேன்மைக்கும் உரிய மௌலானா முகமது யூசுப் ரஷாதி ஹசரத் தாமத் பரக்காத்துஹும் அவர்களே, ஈரோடு மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை செயலாளர் மரியாதைக்குரிய மௌலானா ஃபைசுர் ரஹ்மான் பாக்கவி ஹசரத் அவர்களே, எங்கள் தாவூதியா மதரசாவினுடைய பேராசிரியர் மௌலானா ஹுசேன் அகமது தாவூதி ஹசரத் அவர்களே, இந்த தாலிமுல் குர்ஆன் மதரசாவை கடந்த ஒரு வருடமாக மிகச் சிறப்பாக நடத்தி நல்ல திறமையுள்ள குர்ஆனை சரளமாக ஓதக்கூடிய, மார்க்க விஷயங்களில் ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய மாணவ மாணவிகளை உருவாக்கி கொண்டிருக்கிற மௌலானா அபு ஹனீஃபா ஃபைசி ஹசரத் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய மௌலானா அப்துல் ஹக்கீம் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களே, இன்னும் இந்த சிறந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற ஆலிம் பெருமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் ஆரம்பமாக என் சலாமை கூறி துவக்கம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நிறைய அருட்கொடைகளை நமக்கு வழங்கி இருக்கின்றான். அந்த அருட்கொடைகளிலே ஐம்புலன்கள் என்ற ஒரு அருட்கொடை, பார்த்து அறிவது, கேட்டு அறிவது, நுகர்ந்து அறிவது, சுவைத்து அறிவது, தொட்டு அறிவது என்கிற அருட்கொடைகளை அல்லாஹ் தந்திருக்கின்றான். கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம், நாவால் ருசிக்கிறோம், மூக்கால் நுகர்கிறோம், கையால் தொடுகின்றோம். இந்த ஒவ்வொரு உறுப்புக்கும் அல்லாஹ் ஒரு பணியை கொடுத்திருக்கின்றான். அந்த பணியை அந்த உறுப்புகள் செவ்வனே செய்து கொண்டிருக்கிறது. ஒருவர் நான் காதால் பார்க்கிறேன் என்று அவர் கருதுகிறார், கண்ணால் கேட்கப் போகிறேன் என்று அவர் நினைக்கிறார் என்றால் அவரை நாம் அறிவிலி என்று சொல்லுவோம். கண்ணால் பார்க்கத்தான் முடியுமே தவிர கேட்க முடியாது. காதால் கேட்க மட்டுமே முடியுமே தவிர பார்க்க முடியாது. கண்ணால் கேட்க முடியாது என்பதற்காக அது தேவையில்லாத உறுப்பு என்று சொல்ல முடியாது. அதற்குரிய பணியை அது செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு உறுப்புக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு எல்லையை வைத்திருக்கிறான். அந்த எல்லைக்கு உட்பட்டுதான் அந்த உறுப்புகள் வேலை செய்யும், இல்லையா? கண்ணாலே பார்க்க முடியும் தான், ஆனால் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் நம்முடைய பார்வை செல்லும். அதற்கு அப்பாலே உள்ளதை நம்மாலே காண இயலாது.
காது கேட்கிற சக்தி உடையதுதான். ஆனால் வெகு தூரத்திலிருந்து வருகிற ஒலிகளை செவியாலே கிரகிக்க முடியாது. குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் அந்த செவித்திறன் உண்டு. அதே போல நுகருகிற உணர்வும் அவ்வாறுதான், சுவைக்கிற உணர்வும் அவ்வாறுதான். நாவிலே வைக்கிற போதுதான் அதனுடைய சுவையை அது மூளைக்கு சொல்லுமே தவிர வெளியிலே வைத்து விட்டு அதனுடைய சுவையை கேட்டாலே சொல்ல முடியாது. ஒவ்வொரு புலனுக்கும் அல்லாஹ் ஒரு எல்லையை வைத்திருக்கிறான். அந்த எல்லைக்கு உட்பட்டு அவை வேலை செய்கின்றன. இந்த ஐம்புலன்களுடைய எல்லை எங்கே முடிகிறதோ அந்த இட அறிவு ஆரம்பிக்கிறது. மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அறிவு மிகப்பெரிய பேராற்றல். உலகத்திலே இருக்கிற எல்லா சூப்பர் கம்ப்யூட்டர்களை விட மிகப்பெரிய சக்தி உடையதுதான் மனிதனுடைய அறிவு. அந்த அறிவின் துணை கொண்டு பல்வேறு கண்டுபிடிப்புகளை, சாதனங்களை மனிதன் உருவாக்கி பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றான். திருக்குரானிலே இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அல்லாஹு தாலா அஃபலா தாக்கிலூன், நீங்கள் அறிய வேண்டாமா, லஅல்லக்கும் தாக்கிலூன், நீங்கள் அறிவுடையவர்களாக ஆகுவதற்காக என்று அறிவினுடைய முக்கியத்துவத்தை பற்றி அல்லாஹ் பேசுவார். அறிவினுடைய துணையின் காரணமாக கடந்த நூற்றாண்டுகளிலே பெரும் பெரும் மன்னர்கள் கூட பெற முடியாத வசதி வாய்ப்புகளை இன்றைய சாமானிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் விஞ்ஞான அறிவியல் மருத்துவத்தினுடைய உச்சத்திலே நாள்தோறும் பிரமிக்க வைக்கிற புது புது கண்டுபிடிப்புகள் வந்து நம்ம எல்லாம் ஆச்சரியத்திலே ஆழ்த்தி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற செயற்கை நுண்ணறிவு பல்வேறு வியத்தகு முன்னேற்றங்களை, வளர்ச்சிகளை மனித சமுதாயத்துக்கு தந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆக இந்த அறிவு ஐம்புலன்கள் முடிகிற இடத்திலே ஆரம்பிக்கிறது. இந்த ஐம்புலன்களால் கிடைக்காத பல்வேறு விஷயங்களை அறிவினுடைய துணை கொண்டு மனிதனுக்கு அது பெற்றுத் தருகின்றது. இந்த அறிவுக்கும் அல்லாஹ் ஒரு எல்லை வைத்திருக்கிறான். அறிவுக்கும் எல்லை உண்டு. மனித அறிவு எல்லா விஷயங்களையும் அது விளங்கிக் கொள்ள முடியாது. எல்லா விளக்கங்களும் மனிதனுடைய அறிவுக்குள்ளே வந்துவிட முடியாது. அறிவை கொண்டு அனைத்தும் விளங்கிக் கொள்ள முடியும் என்று சொன்னால் திருக்குரானையும் அதற்கு செயல் விளக்கமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய அந்த ஹதீஸ்களையும் அல்லாஹ் தந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவை கொடுத்து அந்த அறிவினுடைய ஆற்றலை கொண்டு நீ செயல்படு என்று சொல்லியிருக்கலாம். அறிவுக்கு விளங்காத நிறைய விஷயங்கள் மனிதனிடத்திலே உண்டு. எனவேதான் அல்லாஹு தஆலா குர்ஆனையும் ஹதீஸையும் மனித சமுதாயத்தினுடைய நேர்வழிக்காக, சீர்திருத்தத்துக்காக அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன் வ கிதாபும் முபீன். தெளிவான வேதத்தையும் பிரகாசத்தையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அது உங்களுக்கு வந்திருக்கிறது என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான். தெளிவான வேதமான திருக்குர்ஆன், அதனுடைய செயல்முறை விளக்கமான நபி அவர்களுடைய வாழ்வு நமக்கு வழிகாட்டியாக இருக்கின்றது. இந்த வஹியுடைய ஞானம் இருக்கிறதே, இந்த வஹியுடைய ஞானம், குர்ஆன் ஹதீஸினுடைய இந்த ஞானம் அறிவு முடிகிற இடத்திலே ஆரம்பிக்கிறது. யார் அறிவை மட்டும் தங்களுடைய வழிகாட்டியாக கொண்டு அறிவுக்கு விளங்கினால் நான் செயல்படுவேன், அறிவு சொன்னால் நான் ஏற்றுக்கொள்வேன், அறிவு மறுத்தால் நான் நிராகரித்து விடுவேன் என்று தன்னுடைய அறிவை முன்னிலைப்படுத்தி நடப்பார்களோ அவர்களெல்லாம் வழிகேட்டிலே சென்று விடுவார்கள். கடந்த நூற்றாண்டுகளிலே பெரும் பெரும் கூட்டத்தார்கள் குர்ஆன் ஹதீஸை தங்களுடைய அறிவுக்கு விளங்கவில்லை என்று மறுத்ததின் காரணமாக வழி பிறழ்ந்து போயிருக்கிறார்கள் என்பது வரலாறு. எனவே நாம் இறைவனுடைய அடியார்கள், நமது வழிகாட்டியாக அல்லாஹ் திருக்குரானையும் ஹதீஸையும் தந்திருக்கின்றான், அதனுடைய ஞானங்களை தந்திருக்கின்றான். அனைத்து விஷயங்களும் நம்முடைய அறிவுக்குள்ளே வந்து விடாது. அறிவுக்கு அப்பாற்பட்ட எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸிலே வைத்திருக்கின்றான். அந்த ஞானங்களை நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு கலாச்சாலை தான் இந்த மக்தப் மதரசாக்கள். குர்ஆனை ஓத தெரிந்து கொள்ள வேண்டும். ஓதியதன் பிரகாரம் அதனுடைய பொருளை புரிய வேண்டும். அதன் அடிப்படையிலே நமது இமாம்கள் ஆய்வு செய்து தந்திருக்கிற சட்டங்களை விளங்க வேண்டும். அதை நம்முடைய அமலிலே கொண்டு வர வேண்டும். அதை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். நாமும் நேரு வழியிலே நடந்து அவர்களையும் நேரு வழியிலே நடத்த வேண்டும். இத்தகைய மகத்தான பணியை செய்யக்கூடிய மதரசாக்கள் தான் இந்த மக்தபுகள். நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள், ஒரு ஊர்ல ஒரு மக்தப் மதரசா இருக்கிறது என்று சொன்னால் அது மக்காவிலே காபத்துல்லா இருப்பதை போல.
மக்காவிலே இருக்கிற காபத்துல்லா இருக்கிறதே, அதை அல்லாஹ் தஆலா கியாமல் லின்னாஸ் என்று சொல்லுகின்றார். அந்த காபத்துல்லா இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும். காபத்துல்லா என்றைக்கு தகர்க்கப்படுகிறதோ உலகத்தினுடைய அழிவு நாள் அதை கொண்டு உண்டாகிவிடும். அதே போல மக்தப் மதரசா ஒரு மஹல்லாவிலே செயல்படுகிறது என்று சொன்னால் அந்த மஹல்லாவிலே இஸ்லாமிய மறுமலர்ச்சி ஏற்படும், தீனுடைய முன்னேற்றம் ஏற்படும், மார்க்க விஷயத்தில் அங்குள்ள மக்களுக்கு ஆர்வம் ஏற்படும். அந்த மக்கள், அந்த சமுதாயம் நேரிய பா பாதையிலே செல்வதற்கு இந்த மக்தப் அடிப்படையாக திகழும். இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமிய குடியிருப்புகள் இருக்கிறது, ஆனால் அங்கே மக்தப் மதரசா இல்லை என்று சொன்னால் அந்த சமுதாயத்திலே தீனுக்கு மாற்றமான அனாச்சாரங்கள், பிதாத்தான காரியங்கள், சுன்னத்துக்கு மாற்றமான விஷயங்கள் தலை தூக்க ஆரம்பித்து விடும். எனவே மக்தபு மதரசாவை உருவாக்குவது என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு பணி. அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பது என்பது ஒரு உன்னதமான பணி. நம்முடைய மஹல்லாவிலே கடந்த ஓராண்டாக நடைபெறுகிற இந்த மக்தப் மதரசா தொடர்ந்து கியாமத் நாள் வரைக்கும் இங்கே நடக்க வேண்டும். இன்னும் இந்த மஹல்லாவிலே இருக்கிற மதரசாவுக்கு வராத பிள்ளைகள் எல்லாம் மதரசாவுக்கு வந்து அவர்கள் அனைவரும் இங்கே ஓதி சிறந்த மார்க்க ஞானங்களை அவர்கள் பெற வேண்டும். அல்லாமா அபுல் ஹசன் அலிமியா நதுவி நவ்வரல்லாஹு மர்கது அவர்கள் சொல்லுவார்கள், மதரசாக்கள் என்பது மா மாமனிதர்களை உருவாக்கக்கூடிய தொழிற்சாலை என்று சொல்வார்கள். மாமனிதர்களை உருவாக்கக்கூடிய தொழிற்சாலை. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஃபேக்டரி இருப்பது போல மனித புனிதர்களை உருவாக்குகிற ஃபேக்டரியாக இந்த மதரசாக்கள் திகழ்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே முதல் மக்தப் மதரசாவாக மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே சுஃபா என்கிற திண்ணையை கட்டி நபி அவர்கள் உருவாக்கி தந்தார்கள். அவர்களுடைய ஜீவிய காலத்திலேயே மதீனாவிலே மஸ்ஜித் நபவி அல்லாது ஒன்பது பள்ளிவாசல்கள் உருவாக்கப்பட்டு அந்த ஒன்பது பள்ளிவாசல்களிலும் மக்தப் மதரசாக்கள் சிறப்போடு நடைபெற்றது. மதீனாவுக்கு வெளியிலே பதினேழு மஸ்ஜிதுகள் உருவாக்கப்பட்டு பெருமானாருடைய காலத்திலே அந்த பதினேழு மஸ்ஜிதுகளிலும் மக்தப் மதரசாக்கள் நடந்தது. அதற்கு பின்னால் இஸ்லாம் பரவிய இடங்களிலெல்லாம் ஒரு பள்ளிவாசல், பள்ளியோடு சேர்ந்த மக்தபுகள் அங்கே உருவம் பெற்றது. அவ்வாறு துவங்கிய அந்த மக்தபுகள் தான் பிற்காலத்திலே பெரும் பெரும் கலாசாலைகளாக, ஜாமியா என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகங்களாக அவை உருவானது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம்.
அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு இடத்துல மக்தப் மதரசா இல்லை அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல மக்கள் தீனை விட்டு முர்த்தத்தாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போய்விடும் என்று. அந்த அளவுக்கு தீனுக்கு மாற்றமான காரியங்கள் தலை தூக்குவதற்கு அது காரணமாகிவிடும். எனவே நம்முடைய மஹல்லாவிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிற இந்த தாலீமுல் குர்ஆன் என்கிற இந்த மக்தப் மதரசா நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை கற்றுத்தரக்கூடிய ஒரு ஸ்தாபனம் மட்டுமல்ல, இந்த மஹல்லாவில், இதை சுற்றி இருக்கிற மஹல்லாவிலே இஸ்லாமிய மறுமலர்ச்சி உண்டாகுவதற்கு, மக்கள் தீனிலே நிலைத்திருப்பதற்கு, மார்க்கத்திலே அவர்கள் ஆர்வத்தோடு செயல்படுவதற்கு ஒரு அடிப்படையாகவும் இது திகழ்கின்றது. எனவே இந்த மதரசாவை நாம் பாதுகாக்க வேண்டும். இதற்கு உறுதுணையாக நாம் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், குன் ஆலிமன் அவ் முத்தஅல்லிமன் அவ் நாசிரன் வலா தகுன் ராபியா. நீங்கள் ஆலிமாக இருங்கள். ஆலிமாக இல்லை என்று சொன்னால் முத்தஅல்லிமன், மார்க்கத்தை கற்றுக்கொள்கிற மாணவர்களாக இருங்கள். மாணவராகவும் இருக்க முடியவில்லை என்று சொன்னால் தீனுக்கு உதவி செய்யக்கூடிய உதவியாளராக இருங்கள். இந்த மூன்றை விட்டு அப்பாற்பட்டு நான்காவது ஒரு நபராக ஆகிவிடாதீர்கள் என்பார்கள். எனவே நாம் ஓதி கொடுக்கிற ஆலிமாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஓதுகிற மாணவராக இருக்க வேண்டும். இந்த இரண்டுக்கான வாய்ப்பும் இல்லை என்றால் மார்க்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய, மதரசாக்களுக்கு உதவி செய்யக்கூடிய உதவியாளர்களாக நாம் இருக்கிற வரைக்கும் நம்முடைய தீனை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இறைவனிடத்திலே நல்லடியாராக நாம் திகழ முடியும். எனவே இந்த மதரசா தொடர்ந்து கியாமத்து நாள் வரைக்கும் நடப்பதற்கு நம்மால் என்னென்ன பங்களிப்புகளை செய்ய முடியுமோ அந்த பங்களிப்புகள் அனைத்தையும் செய்வதற்கு நாம் தயாராக வேண்டும். அதிலே மிக்க மேலான பங்களிப்பு என்னன்னு சொன்னா, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இதுவரைக்கும் இந்த மதரசாவில் வந்து ஓதலைன்னு சொன்னா நாம் உடனே அவர்களை மதரசாவுக்கு அனுப்பி வைப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டும். மதரசாவில் உஸ்தாதுடைய கையிலே நாம் ஒப்படைத்து விட்டோம் என்று சொன்னால் அவர்கள் எதிர்காலத்திலே சிறந்த மாணவர்களாக உருவா உருவாகுவதற்கான ஒரு அடிப்படையை நாம் துவங்கி விட்டோம். எனவே நாம் பிள்ளைகளை அனுப்பி வைக்க வேண்டும். மதரசாவினுடைய வளர்ச்சிக்கு தேவையான பங்களிப்புகளை நாம் கேட்டு அதற்கேற்ப நம்முடைய பொருளாதாரங்களையும் இதற்காக நாம் செலவிட வேண்டும். மதரசா நல்ல முறையிலே வளருவதற்காக வேண்டி நாம் துவாவும் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சொந்த இடத்திலே இந்த மதரசா ஆரம்பிப்பதற்குண்டான அடுத்த கட்ட முயற்சிகளிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அதையும் அல்லாஹு தஆலா நிறைவேற்றி தருவான்.
நாம் சம்பாதித்த சொத்து இருக்கிறது, அந்த சொத்தை நாம் பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் எவ்வளவு கவனம் செலுத்துகின்றோம், அதே போல நம்முடைய மஹல்லாவில் இருக்கிற இந்த மதரசாவை பாதுகாப்பதற்கு நாம் கவனம் செலுத்த வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிற சொத்தை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக எவ்வளவு முயற்சி செய்கிறோமோ, அதே போல நம்முடைய சொத்தாக இருக்கிற இந்த மதரசாவிலே மாணவ மாணவியுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கு நம்மாலான முயற்சியை செய்ய வேண்டும். ஏதோ ஒரு வகையிலே இந்த மதரசாவோடு நாம் தொடர்புடையவர்களாக ஆகிவிட்டோம் என்று சொன்னால் இந்த மதரசாவை கொண்டு நமக்கும் பயன் இருக்கிறது, நம்மை கொண்டு மதரசாவுக்கும் பயன் இருக்கிறது. இந்த முதலாவது ஆண்டு விழா காணுகிற இந்த தாலீமுல் குர்ஆன் மக்தப் மதரசா ஒவ்வொரு ஆண்டும் இதைவிட இன்னும் சிறந்த முறையிலே ஆண்டு விழாக்கள் நடத்துவதற்கும் அதில் இன்னும் அதிகமான மாணவ கண்மணிகள் பங்கேற்று தங்களுடைய மார்க்க விளக்கங்களை நம் முன்னால் எடுத்து வைப்பதற்கும் அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. யார் இந்த மதரசாவை நடத்துகிறார்களோ, யாரெல்லாம் இதற்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்களோ, பங்களிப்பு செய்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும், இந்த விழாவிலே கலந்து சிறப்பித்த நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈருலகத்தினுடைய எல்லா ஹைரு பரக்கத்துகளையும் தந்தருள்வானாக என்று துஆ செய்து என்னுடைய இந்த துவக்க உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.